இப்போ அந்த இடத்துல அவன் பாதிப்பு ஏற்பட்டு யாரும் வந்து பார்க்கலையேன்ற ஒரு ஆதங்கத்தில் அமைச்சரும் பார்க்காத தூக்கி அடிச்சிருக்கிறாங்க. அது வந்து மக்களுடைய வலி.
ஆனால் கட்சிக்காரன்னு ஒன்றும் யாருமே வந்து இது பண்ணல.
இவர் வந்து
என்ன சும்மா அவங்கவுங்க மக்கள் பாதிக்கப்படுறாங்க, அவங்க தான் பண்ணாங்க. அதில் மனிதா மனிதன் எல்லாம் பண்ணுறாங்களே கண்டி நான் கட்சிக்கார் வந்து இன்னைக்கு கட்சிக்கார் கொடுத்தா அப்புறம் ஃபோட்டோ எடுப்பார், இந்த மாதிரி ஃபோட்டோ எடுத்து சால்வை போடணும் போட்டு நான் தான் பண்ணேன், போஸ்ட் பெருசாக வச்சேன். எங்களுக்கு அப்படிலாம் கிடையாது. இருக்கிறது உண்மை அதுதான்.
எனக்கு தெரிஞ்சே நான் என்னுடைய வயசுக்கு எந்த ஒரு ஏரியும் தூர்வாருன்னு நான் கேள்விப்படவே இல்லை.
ஆனால் இந்த வாட்டி மழை வந்து நாங்களே முழங்கால் வரலும் தண்ணியில் மிதந்துட்டு தான் வந்தோம் இங்கே.
ஒரு சிலதை தான் மக்கள் மனசுல இருந்து எடுக்க முடியும், சிலதெல்லாம் எடுக்கவே முடியாதுன்ற மாதிரி மக்கள் அந்த மாதிரி மனசு உள்ளவங்க.
ப்ராப்பராக அவங்க வந்து அனௌன்ஸ் பண்ணி இவங்க செக் அவுட் ஆகாம இருந்தாங்கன்னா அது இவங்க மேலே தப்பு. அனௌன்ஸ்மெண்ட்டை கரெக்டாக பண்ணாமல் திடீர்னு திறந்து விட்டாங்கன்னா அப்போ பொதுமக்களுக்கு ஒன்றுமே தெரியாதுல்ல, எந்த நேரம் திறக்கிறாங்க எப்போ என்ன ஆகும்னு தெரியாதுல்ல. அதனால அந்த பாதிப்பு தான் இருக்கும். நான்
நான் ஊருக்கு போல எங்கள் ஒய்ஃப் என்ன சொல்கிறாங்க, பசங்க ஸ்கூலு மூணு நாளில் கரண்ட் வசதி இல்லாமல் பாத்ரூம் போகிறதுக்கு தண்ணி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
ரொம்ப சிரமம்.
இன்றைக்கி தான் ஏதோ வந்துருக்கதா சொல்கிறாங்க.
ம்.
மழை வர்றதுக்கு முன்னாடி வந்து government அலர்ட்டாக சில பிளான்லாம் பண்ணோம். அது ஆஸ் பர் அவங்க பண்ண மாதிரி சொல்கிறாங்க. அது என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியாது. ஏன்னா அவங்களோட கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக சென்னையில் தான் இருக்கும்.
கண்டிப்பாக இப்போ ஒரே நைட்டில் அனௌன்ஸ் பண்ணால் கூட மக்கள் எங்கே போவாங்க? திடீர்னு உடமைகளையோ இல்லை ஸ்கூல் குழந்தைங்களை இட்டுக்கிட்டு இல்லை எங்கே போகணும்? ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி, ஒரு ஹை கிளாஸ் ஃபேமிலி கூட எங்கே சொல்லிட்டு போவாங்க? அவங்களுக்கு ஒன்றும் பாதிப்பு வர போகிறதில்ல. பாதிக்கப்படுறது அப்பாவி மக்கள், ஏழை மக்கள் தான் பாதிக்கப்படுறாங்க.
இப்போ பக்கத்தில் திண்டிவனம், மயிலாடுதுறை இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சேதாரம் ஆயிருக்கு. இதை எப்படி பார்க்குறீங்க?
தண்ணி வந்து மழை வந்தாலுமே நிறைய தண்ணி வருது, ரொம்ப நடக்க முடியாமல் ஒரு சூழ்நிலை தான். ஆனால் இந்த வாட்டி மழை வந்து நாங்களே முழங்கால் வரலும் தண்ணியில் மிதந்துட்டு தான் வந்தோம் இங்கே. மக்களுக்கு முன்னாடி சொன்னால் கொஞ்சம் உஷாராக இருப்பாங்க, எல்லாரும் கொஞ்சம் தாய்மையான இடத்துக்கு போயிடுவாங்க. திடீர்னு வந்தால் ம திறந்து விட்டாங்கன்னா ஜனங்களுக்கு நைட்டானால் கஷ்டம்தான், ஜனங்களுக்கு எல்லாரும் உயிருக்கு கஷ்டம்தான், போக்குவரத்துக்கும் கஷ்டம்தான்.
அதுவும் நைட்டில் தான் திறந்துருக்காங்க. இந்த மாதிரி திரும்பி நடக்காம இருக்கிறதுக்கு என்ன மாதிரி முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கிறீங்க?
முயற்சிகள்லாம் என்ன சொல்கிறது, இப்போ ஏரி இப்போ ஸ்ட்ராங் பண்ணணும். மற்றபடி இந்த ஆற்றுக்கு ஓரம் இருக்கிற மக்களுக்கு வந்து ஏதோ government ஏதோ ஒரு கொஞ்சம் இடம் ஒதுக்கிட்டு அவங்கள காலி பண்ணிவிட்டு மற்றபடி வேறு எங்கே ஷிஃப்ட் பண்ணுவோம், வேறு எதாக இருந்தாலும்.
பார்க்க வருத்தமாக தான் இருக்குது, ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. அங்கே அதுவும் ஏரி தண்ணி ஒடிஞ்சு போயினாக்கா ஊர்லாம் எவ்வளோ பாதி, கிராமம்லாம் பாதிக்கின்றது. சாதாரண ஒரு வாய்க்கால் தண்ணி ஒடிஞ்சாலே கஷ்டப்படும். ஒரு ஏரி ஏரி ஒடிஞ்சினாக்கா ஊர்லாம் பாதிப்புனா ரொம்ப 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 கஷ்டம்.
ஏன் எதனால இந்த பாதிப்பு வந்திருக்குன்னு நினைக்கிறீங்க?
எதுனாலும் நம்ம அது இயற்கையாக மழை பெஞ்சுது, அதை வச்சு நம்ம சொல்ல வரோம்.
தண்ணி போகிற வசதிலாம் கிடையாது, அவ்வளோதான். அதை வந்து யாரும் பண்ணுறது கிடையாது. அதால தான் இந்த ப்ராப்ளம் வரும்.
இப்போ சென்னையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏரியில வீடு கட்டியிருப்பாங்க, மற்ற இதில் இது பண்ணியிருப்பாங்க.
ஆமாம்,
இப்போ அங்கெல்லாம் அந்த மாதிரி சூழ்நிலை இல்லை. இல்லை அங்கெல்லாம் அந்த மாதிரி சூழ்நிலை இருந்திருக்காதுல்ல?
அங்கே எனக்கு எப்படி இருக்குது அந்த அட்மாஸ்பியரே எனக்கு தெரியாது.
இல்லை, அந்த மாதிரி கட்டியிருக்க மாட்டாங்களா? அது கிராமம் இந்த மாதிரி தான்.
கட்டியிருக்கலாம், கட்டியிருந்தா அவங்க தான் சேதாரமா, அந்த மாதிரி சேதாரமாக கூட இருக்கலாம்.
ம்
இது வேற ஒன்றும் பண்ண முடியாது.
பயிர் வைக்கிறவங்களுக்கு, விவசாயிங்களுக்கு எல்லாருக்கும் பாதிப்பு அதிகமாக இருக்குது.
ம்
அது குறை சொல்லவே முடியாது. அதுக்கு வந்து அரசாங்கம் தான் நிதியுதவி கொடுத்து மக்களுக்கு கொஞ்சம் நல்ல உதவி செய்யணும்.
இப்போ என்னன்னா
விழுப்புரம்னா அவங்கெல்லாம் பயிரெல்லாம் போட்டு இருப்பாங்க.
ம்
பாவம் கொஞ்சம் கஷ்டம்தான். பயிர் போட்டு இருக்கிறதுனால ரொம்ப கஷ்டம். அதனால் அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணணும். எல்லாரும் ஹெல்ப் பண்ணால் கொஞ்சம் நல்லா இருக்கும். அந்த ஏன்னா தண்ணி
இப்போ அமைச்சர் ஒருத்தர் சொல்லியிருக்காரு, டேங்கு உடைய நிலைமையில இருந்துச்சு, அதனால தான் நாங்கள் தண்ணியை திறந்து விட்டோம், அதனால தான் இப்படி இது எப்படி பார்க்குறீங்க? மக்கள்கிட்ட முன்னெச்சரிக்கை.
தண்ணி திறந்து விட்டாங்கன்னா மக்க மக்களுக்கு முன்னாடி சொல்லணும். மக்களுக்கு முன்னாடி சொன்னால் கொஞ்சம் உஷாராக இருப்பாங்க. எல்லாரும் கொஞ்சம் தாய்மையான இடத்துக்கு போயிடுவாங்க. திடீர்னு வந்தால் ம திறந்து விட்டாங்கன்னா ஜனங்களுக்கு நைட்டானால் கஷ்டம்தான்.
அதுவும் நைட்டில் தான் திறந்துருக்காங்க.
ஜனங்களுக்கு எல்லாரும் உயிருக்கு கஷ்டம்தான், போக்குவரத்துக்கும் கஷ்டம்தான்.
நான் ஊருக்கு போல எங்கள் ஒய்ஃப் என்ன சொல்கிறாங்க, பசங்க ஸ்கூலு மூணு நாளில் கரண்ட் வசதி இல்லாமல் பாத்ரூம் போகிறதுக்கு தண்ணி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
ம் ரொம்ப சிரமம்.
இன்றைக்கி தான் ஏதோ வந்துருக்கதா சொல்கிறாங்க.
ம் ம் சாத்தூர் டேம் வந்து நைட்டு ரெண்டு மணி திறந்து விட்ருக்காங்க.
ஆமாம்,
நாலு லட்சம் நாலு லட்சம் கனஅடி தண்ணீர் வீதம் திறந்து விட்ருக்காங்க.
சரி,
அதான் பாதிப்புக்கு உண்டானது காரணமேன்ற மாதிரி சொல்கிறாங்க.
ஓகே.
அதுக்கு அவருக்கு என்ன விட்ருக்காங்கன்னா, டேம் உடையிற சூழ்நிலை வந்துருச்சு, அதனால தான் நாங்கள் முன்னாடி திறந்து விட்டோம்.
ஆ இல்லை, கரெக்டாக அவங்க இருந்தாலும் டேமை வந்து திறக்கிற முன்னே அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்கல்ல, அப்போ இவங்க அலர்ட்டாக இருக்கணும்ல.
ம் பெரிய அளவுக்கு அனௌன்ஸ்மெண்ட் இல்லைன்றாங்க.
இல்லை, அப்போ அது எப்படி சொல்ல முடியும் பெரிய அளவுக்கு இல்லை?
இல்லை, அறிக்கை கொடுத்துருக்காரு திருமுருகன்.
அனௌன்ஸ் பண்ணலை.
பண்ணாமல் நைட்டு இப்போ நம்ம செம்பரம்பாக்கல எப்படி நடந்துச்சோ அதே மாதிரி இன்சிடென்ட் அங்கே நடந்திருக்கு.
ஆமாம், ஏன்னா அது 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 த- தப்பான விஷயம்.
நைட்டே ம்
ஏன்னா ப்ராப்பராக அவங்க வந்து அனௌன்ஸ் பண்ணி இவங்க செக் அவுட் ஆகாம இருந்தாங்கன்னா அது இவங்க மேலே தப்பு.
ம்
அனௌன்ஸ்மெண்ட்டை கரெக்டாக பண்ணாமல் திடீர்னு திறந்து விட்டாங்கன்னா அப்போ பொதுமக்களுக்கு ஒன்றுமே தெரியாதுல்ல, எந்த நேரம் திறக்கிறாங்க, எப்போ என்ன ஆகுதுன்னு தெரியாதுல்ல. அதனால அந்த பாதிப்பாக தான் இருக்கும் நான் நினைக்கிறேன். என்னோட ஆக்சுவலி.
அதான் தூர்வாரி அதை பாதுகாக்கணுன்ற வந்து எல்லா ஏரியுமா ஏரி ஏரியில் இருக்கிற தண்ணியை சேமிக்கிறாங்க, அது குடிநீருக்காக பயன்படுத்துகிறாங்க, அதெல்லாம் வாஸ்தவம் ஒத்துக்கிறேன். ஆனால் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஏரிகளை வந்து குறிப்பிட்டு இவ்வளோ நாளுக்கு ஒரு முறை அதை வந்து சுத்தம் பண்ணணும், இந்த தூர்வாரி நல்லா ஆழப்படுத்தணும் அப்படின்ற ஒரு கொள்கையை அந்த பொதுப்பணித்துறை எடுத்துக்கிட்டாங்கன்னா இந்த அளவுக்கு பாதிப்புல இருந்து கொஞ்சம், ஏன்னா இது இயற்கை, செயற்கை கிடையாது, இயற்கை. இயற்கையினால அப்படின்னா அந்த இயற்கையிலே கொஞ்சம் தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சென்னைக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுத்துட்டு வந்து இந்த மாதிரி திண்டிவனம் விழுப்புரம்லாம் தவற விட்டாங்களே இந்த மாதிரி நடவடிக்கை. சாத்தூர் டேம் வந்து நிரம்பிருச்சு, உடைய சூழ்நிலை வந்தனால தான் நாங்கள் திறந்து விட்டோம், அதனால தான் இந்த பாதிப்புன்ற மாதிரி சொல்லுவோம்.
ம் ஆமாம், மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுற மாதிரி தான் அரசாங்கம் திறந்து தானே விடணும்.
அப்போ மக்கள்கிட்ட முன்னாடியே முன்னெச்சரிக்கை நடவடிக்கை கொடுத்துருக்கணும்ல.
ஆமாம், முன்னெச்சரிக்கை நடவடிக்கை கொடுத்து தான் திறந்து விடணும். ஆனால் அதனுடைய ப பொறுப்பாக இருக்கிற அதிகாரிங்க அந்த க கடமையை ஒழுங்காக செஞ்சுருந்தால் மக்களுக்கு அவ்வளோ பாதிப்பு ஏற்படாது.
ம்
அதாவது ஒரு சிலதை தான் மக்கள் மனசுல இருந்து எடுக்க முடியும், சிலதெல்லாம் எடுக்கவே முடியாதுன்ற மாதிரி மக்கள் அந்த மாதிரி மனசு உள்ளவங்க அவங்க அப்படிதான்.
இந்த மாதிரி இயற்கை பேரிடர்கள் வந்து வெறும் மூணு லட்ச ரூபா அந்த
ஆ அது காமெடி சார். கள்ள சாராயத்துக்கு பத்து லட்சம் ரூபாய் கொடுத்தது வந்து பெரிய காமெடி. அது நானே ஏடா குடிச்சு தாவாம இருந்தான்னு நினைக்கிறேன் வேண்டிய அளவுக்கு அது பெரிய பணம் தான். அது தப்பு. பட் ஆனா இதுக்கு கண்டிப்பா ஹெல்ப் பண்ணலாம். ஆ
இதுக்கு கம்மியான நிதி தானே கொடுக்குறாங்க, ஏன் எதனாலயா இருக்கும்?
அதுதான் சில
எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறன்ற ஒரு இதே இல்லாமல் இருக்கு, வரமுறையே இல்லாமல் இருக்கு.
ஆமா எல்லாமே அப்படித்தான் பார்க்கணும். நீங்க இனிமேல்லாம் இதுக்குதான் முக்கியத்துவம் கொடுத்து பாத்தீங்கன்னா நீங்க ஆட்சியில இருக்க மாட்டீங்க.
ஓ சரி.
அந்த மாதிரிதான் சில விஷயங்களை இப்போ ரொம்ப பெரிய பெரிய ஏதோ சாதிக்க போறோன்ற மாதிரி சில விஷயம்லாம் அவங்களே பண்ணிக்கின்னு அவங்களே செய்துங்கன்னு அவங்களே இது பண்ணிக்கின்னு எல்லாமே அவங்க தான்.
யார் வந்து அவங்க?
அதான் நம்மள ஆள்றவங்க, நமக்கு மேல அரசியல் கடவுளுங்க, அரசியல்வாதி எல்லாமே கடவுளுக்கு சமம் என்ன கேட்டீங்கன்னா.
ஓ, ஏன் அப்படி சொல்றீங்க?
ஆமா சார், அவங்க வச்சதுதான் சட்டம், அவங்க வைக்கிறது தான் இது நல்லது கெட்டது எல்லாமே அவங்க தானே சார் முடிவு பண்றாங்க. வேற யாரும் முடிவு பண்ண, மக்கள் முடிவு பண்றது இல்லை.
இப்போ செம்பரம்பாக்கம் ஏரியா அதே தான் நடந்துச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நைட்டு ரெண்டு மணி திறந்தா ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வந்து அவ்வளோ பெரிய பாதிப்பு இருந்துச்சு. இப்போ இதே பாதிப்பு இவங்க ஆளுங்கட்சியாக இருக்கிறப்ப நடந்திருக்கு. இதை எப்படி பார்க்குறீங்க? எதிர்கட்சியாக இருக்கிறப்ப அப்போ குற்றச்சாட்டு பண்ணாங்க, இந்த மாதிரி நைட்டு திறந்து விட்டு மக்களை வந்து இது பண்ணுறாங்க. இப்போ இதே விஷயம் இங்கே நடந்திருக்கு, அப்போ இதை எப்படி பார்க்குறீங்க?
இது ஆளுங்கட்சி எதிர்கட்சின்றது இல்லை, அதிகாரிங்க பொறுப்பாக நடந்து இல்லை இல்லை அங்கே இதில் இருக்கிற அதிகாரிங்க பொறுப்பாக நடந்துக்கினாலே ஒரு இப்போ ஒரு திமுகவாக இருக்கட்டும் அதிமுகவாக இருக்கட்டும் வேற ஒரு கட்சி வந்தாலும் சரி, அந்த அதிகாரி அந்த அரசுக்கு கீழே வேலை செய்கிற அதிகாரிங்க ஒழுங்காக வேலை செஞ்சாலே அரசாங்கம் ஒழுங்காக போகும்.
மக்கள் தானே பால் பாதிப்பு
அதிகாரிகளுடைய குறையினால தான் வந்து இவ்வளோ ஏற்படுதே தவிர அரசாங்கம் குறை சொல்ல முடியாது நம்ம.
அலட்சியத்தினால தான்.
ஆமாம், அரசு அதிகாரிங்க வந்து ஒழுங்காக அவங்க வேலையை பார்த்தா கரெக்டாக இது கரெக்டாக நடக்கும். அரசு அதிகாரிங்க தவறு செய்கிறதுனால தான் வந்து அரசாங்கத்துக்கு மேலே பழி போகுது.
ஓ, அதனால தான்.
ஆமாம், அதுதான்.
இல்லை இல்லை, மக்கள் தானே பாதிப்படைகிறாங்க.
ஆ பாதிக்காங்க. அவர் வந்து அவர் சொல்லுவார், இவர் வந்து இவர் சொல்ல போறாரு. அது மக்களுக்கு தெரியாது. நேற்று பேசினார் பார்த்தீங்கன்னா எடப்பாடி எப்படி, இதுதான் உண்மை.
எடப்பாடி பேசுகிறாங்க, ஒரு ஸ்டாலின் பேசுறாருலாம் அப்படிலாம் இல்லை.
ம்
இதை மக்கள் தான் இதில் பாதிக்க கஷ்டப்படுறது மக்கள் தான்.
பாதிக்க கிடைக்கிறது.
என்ன இவர் வந்தால் இவர் குறை சொல்லுவார், அவர் வந்தால் இவர் குறை சொல்லுவார். ஆனால் அங்கங்கே இருந்து போய் பார்த்தா தான் தெரியும் வேற வேலை செய்யறதுக்கு.
மழை வர்றதுக்கு முன்னாடி வந்து government அலர்ட்டாக சில பிளான்லாம் பண்ணோம். அது ஆஸ் பர் அவங்க பண்ணுற மாதிரி சொல்கிறாங்க. அது என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியாது. ஏன்னா அவங்களோட கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக சென்னையில் தான் இருக்கும்.
ஆ, சென்னை சொல்றீங்க.
ஏன்னா எல்லாமே அதுதாங்க என்ன விஷயம்னா, இன்னைக்கு இப்போ நீங்கள் சொல்கிறீங்களா விழுப்புரம், திண்டுக்கல், சாரி திண்டிவனம், அந்த சுற்றி ப பகுதி மக்களை பார்த்த விட அவன் வீடு அங்கே இருக்கும். வீடை பார்த்துக்கிறது யாருன்னா ஒருத்தர் ரிலேஷனோ இல்லை யாருன்னா ஒருத்தர் இருப்பாங்க. ஆனால் அவன் இங்கே தான் இருப்பான். இப்போ அவனுக்கு இது டேமு திறந்ததை பற்றி தெரியாது, சட்டம் இருப்பான். சரி ஓரளவு கொஞ்சம் திறந்து விட்டுருக்கலாம் அப்படின்னு இருப்பான். ஆனால் இந்த அளவுக்கு நாலு லட்சம் நாலு லட்சம் அங்கனாடி நீங்கள் சொல்கிற மாதிரி நடந்ததுன்னா அது ரொம்ப தவறு தான்.
சொல்றீங்க. இப்போ ponmudi அவர்கள் இன்னைக்கு பார்வையிட போயிருக்காங்க அந்த ஏரியால.
சரி சரி.
மக்கள் வந்து சேர வாட்டி அடிச்சிருக்காங்க. எதனாலயா இருக்கும்?
பாதிப்பு ஏற்பட்டவன் இப்போ அந்த இடத்துல அவன் பாதிப்பு ஏற்பட்டு யாரும் வந்து பார்க்கலையேன்ற ஒரு ஆதங்கத்தில் அமைச்சரும் பார்க்காத தூக்கி அடிச்சிருக்கிறாங்க. அது வந்து மக்களுடைய வலி, அது ஒன்றும் செய்ய முடியாது.
நான் கழிவு நீரோட இதா இருக்கு ரொம்ப.
அது ஆமா ஐயா, சில பேர் சில பேர் வந்து பார்க்கவும் மாட்றாங்க, சில பேர் பார்க்குறாங்க. ஆனால் பார்க்குறவங்க பார்க்காதவங்க எல்லாருமே ஒன்றா சொல்ல முடியாதுல்ல. மக்கள் மக்கள் வந்து பொங்கினா பொங்குனாங்கன்னா அரசு அதிகாரியாக இருக்கட்டும், அமைச்சராக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. அந்த டைமுக்கு அவங்களுடைய என்ன வழி இருக்கோ அந்த வழியை வெளிப்படுத்தினா தான் அடுத்த முறை வந்து அவங்க அந்த தவறு செய்ய மாட்டாங்கன்னு சொல்லிட்டு வெளிப்படுத்துறது. ஆனால் அவர் மேலே சேர பூசின வந்து அது அது வந்து ஒரு அமைச்சருன்ற முறையில் அவங்க வந்து அதை பண்ணியிருக்க கூடாது, தப்பு தான்.
எந்த அளவுக்கு அவங்களுக்கு வலி இருந்தனால அப்படி பண்ணியிருப்பாங்க. எந்த அளவுக்கு கோவம் இருக்கு.
ஆமாம், கோவம் இருக்கோ தான் அது பண்ணியிருப்பாங்க.
திருவண்ணாமலையில மழை சரிஞ்சு ஒரு வீட்டில் இருந்து ஏழு பேர் இறந்தாங்க இந்த மழையினால. இப்போ இந்த அளவுக்கு வந்து
அதெல்லாம் முன்னெச்சரிக்கை சொன்னால் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆனால் இவர் சொல்ல வர முன்னெச்சரிக்கையோட, ஆனால் மலை பகுதியில் இருக்கிறதுனால எந்த நேரத்தில் மழை சரிவுன்னு தெரியாது. ஆனால் இவர் முன்னெச்சரிக்கையிலவே எல்லாருமுக்கு உஷாரா பண்ணுறாரு. அந்த ஊரில் எப்படியோ தெரியாது. அதுதான்
மக்கள் பாதிப்படைகிறதுனா
கொஞ்சம் கஷ்டம். ஆனால் திடீர்னு அந்த மாதிரி நைட் நைட்டாக உடஞ்சிச்சேன்னா ரொம்ப கஷ்டம். கஷ்டம் ஏன்னா எல்லா உயிருக்கும் கஷ்டம், எல்லா உயிரினங்களுக்கும் கஷ்டம்.
இப்போ செம்பரம்பாக்கரோட உடையிறப்ப mkstalin அவர்கள் வந்து எதிர்கட்சியாக இருந்தாங்க.
ஆமாம்.
அப்போ இந்த மாதிரி மக்களை வந்து இது பண்ணிட்டீங்கிற மாதிரி இப்போ இவங்க ஆளுங்கட்சி இருக்கிறப்ப அதே தப்பு இவங்களும் பண்றாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க? நைட்டு டயத்துல இது தண்ணி
நைட்டெல்லாம் பண்றது கொஞ்சம் கஷ்டம்தான்.
எதிர்கட்சியாக இருந்தாங்க, அப்போ வந்து இப்படி நைட்ல திறந்து விட்டாங்கன்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன்.
கண்டிப்பாக சார்.
இப்போ இவங்க government ல வந்து இதே தப்பை வந்து விழுப்புரத்தில் பண்ணியிருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க? டேம் உடஞ்சிரும், அதனால தான் நான் திறந்து விட்டோன்ற மாதிரி ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க? அது மக்கள் தானே பாதிப்படைகிறாங்க.
கண்டிப்பாக சார், மக்கள் தான். இது வந்து
திடீர்னு நைட்டு நாலு லட்சம் தண்ணி, நாலு லட்சம் கண்ணாடி தண்ணி திறந்து விட்டா எங்கே போவாங்க?
கண்டிப்பாக. இப்போ ஒரே நைட்டில் அனௌன்ஸ் பண்ணால் கூட மக்கள் எங்கே போவாங்க? திடீர்னு உடமைகளையோ இல்லை ஸ்கூல் குழந்தைங்களை இட்டுக்கிட்டு இல்லை எங்கே போகணும்? ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி, ஒரு ஹை கிளாஸ் ஃபேமிலி கூட எங்கே சுட்டு போவாங்க? அவங்களுக்கு ஒன்றும் பாதிப்பு வர போகிறதில்ல. பாதிக்கப்படுறது அப்பாவி மக்கள், ஏழை மக்கள் தான் பாதிக்கப்படுறாங்க.
இந்த அளவுக்கு உங்க ஊர்ல தண்ணி பார்த்துருக்கீங்களா?
இல்லை இல்லை, இது வரைக்கும்
எதனால இந்த அளவுக்கு வந்துருக்கு நினைக்கிறீங்க? மழை ஒரு பக்கம் அதிகமா இருந்தாலும் வேற என்ன காரணமா இருக்கு? இப்போ சென்னை மாதிரி
மழை அந்த இந்த புயல் வந்துச்சுல, இந்த
இப்போ சென்னை பார்த்தீங்கன்னா ஏரியில வீடு கட்டியிருப்பாங்க, அந்த மாதிரி பிரச்சனை
இல்லை. அங்கே அந்த மாதிரி இல்லை.
தூரத்துக்கு இருந்திருக்கு பாதிப்பு.
அந்த ஆத்து ஓரத்தில் இருக்கிற வீடுங்க, அந்த ஏழை மக்கள் இருக்கிறாங்களா அந்த இடத்துல எல்லாம் நிறையா ஒரு ஸ்கூல் இல்லை, லட்சுமி தேவி ஸ்கூல்ல தண்ணியில மூழ்கிடுச்சுன்றாங்க.
தமிழ்நாடுக்கு நல்லது செஞ்சா போதும், வேற எதுவும் சொல்லல.
திராவிட முன்னேற்ற
திராவிட முன்னேற்ற கழகம்னா
எனக்கு வந்து மோடி சாரை பிடிக்கும்.
ஜெயலலிதா பொறுத்த வரைக்கும் அவங்க கிங் ஆஃப் லேடி.
ஓட்டு போடுறதுங்கிறது அது அப்போதைக்கு டிசைட் பண்ண வேண்டிய
யார் ஒரு விஷயத்தை ரொம்ப அழுத்தி அவங்க மனசுல பதிக்கிற மாதிரி சொல்றாங்களே அதை தான் முதல்ல பார்ப்பாங்க.